Hi hello friends, welcome back to Nandhitha Lifestyle.
சரி பேத்தியா, எங்கே போகிறோம்? ஆச்சிட்ட போகிறோம். மணி 7:17.
ஊரில் பங்குனி பொங்கல் திருவிழாக்காண்டி வந்து அப்பா வந்து என்னையும் பாப்பாவையும் கூப்பிட வந்திருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து திருவிழாக்கு கிளம்பிட்டோம். ஸோ ராமேஸ்வரம் டு ராஜபாளையம் போயிட்டுருக்கோம்.
வந்துச்சு பாத்தியா?
கடல் வந்துட்டா, கடல் வந்துட்டேன். போட்டு கப்பல் நிற்கா, போட்டு நிற்கல.
மார்னிங் ஒரு 7 ஓ கிளாக்கே கிளம்பிட்டோம். ஸோ வந்து போகிற வழியில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வண்டியை ஸ்டாப் பண்ணி பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் கிளம்புனோம். நந்திதா போகும்போது எதை பார்த்தாலும் நிப்பாட்டுங்க, இதை சாப்பிட்ணும், நிப்பாட்டுங்க, எனக்கு சுச்சு வருது, நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஒரு 4-5 டைம்ஸாவது வந்து ஸ்டாப் பண்ணியிருப்பா.
வந்து எங்க போறோம்?
அதுலேயே வந்து ஒரு 1 hour கிட்டே எங்களுக்கு லேட் ஆயிடுச்சு. வர வழியில் ஒரு ஜூஸ் கடையை பார்த்த உடனே எனக்கு இப்போவே இங்கேவே ஜூஸ் வேணும் அப்படின்ட்டா.
மூக்கு காட்டுப்பா.
ஸோ ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரு 10 ஓ கிளாக் போல் வந்து ஜூஸ் குடித்தோம்.
8, 9 நிக்குதாமா.
எலெக்ஷன் டைம் அப்படிங்கிறனாப்புல வந்து ஒரு 6-7 செக் போஸ்ட் இருந்துச்சு. அதெல்லாம் க்ராஸ் பண்ணி என்ன திங்ஸ் வச்சுருக்கோம் என்ன எல்லாமே வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சு வர்றதுக்கே ஒரு 1 hour delay ஆயிடுச்சு. நாங்கள் வந்து ஒரு மணிக்கு ஆஃப்டர்நூன் 1 மணிக்கு நாங்கள் ரீச் ஆக வேண்டியது. பட் ஆனால் வந்து 3 மணி ஆயிடுச்சு. வந்து சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டு வந்து பொங்கலுக்கு ரெடி ஆகிட்டோம். ஈவினிங் வந்து 21 நாள் கரகம் எடுத்துகிட்டு வந்து சாமி முன்னாடி வந்து வைப்பாங்க. நாங்கள் வந்து 20 நாளுமே வந்து பார்க்க முடியல. ஸோ ஃபைனல் டே 21 டே அந்த இது வந்து கம்ப்ளீட் ஆகும்போது பார்த்துடணும், அது வந்து கொஞ்சம் கிராண்டாக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து கிளம்பி வந்து அந்த கரகம் எடுக்கிற இடத்துக்கு போனோம். கரகம் அப்படிங்கிறது வந்து ஊர் கிணத்துல வந்து ஒரு மருளாடி இருப்பாங்க. அவங்க வந்து குளிச்சுட்டு ஊர் கிணத்து தண்ணியை வந்து எடுத்துட்டு, இவங்க தான் ஊர் பூசாரி. அவங்க வந்து அந்த கலசத்துக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு மக்களுக்கு வந்து தீபாரணை வந்து தொட்டுக்க வந்து எல்லாரும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி காட்டிட்டு நெக்ஸ்ட்டு தான் வந்து கரகத்தை தூக்கி வந்து அவங்க தலை மேலே வைப்பாங்க.
ஊர்கிணத்துலேருந்து இந்த கரகத்தை எடுத்துகிட்டு போய் அம்மன் காலடியில் வைப்பாங்க. அவங்க போகிற வழி எல்லாமே வந்து கீழே வந்து அவங்களோட பாதம் படக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி இந்த டைம் வந்து நிறையா சாரீ, புது சாரீ அந்த மாதிரியெல்லாம் வந்து விரித்து அவங்கள கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க கொலவை போடுற சவுண்டு, இந்த மியூசிக், அந்த என்ன சொல்லுவாங்க அது எனக்கு சரியாக தெரியல. நம்ம மேளம் அடிப்பாங்கள்ல, அந்த அந்த சவுண்ட் எல்லாமே நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். இந்த டைம் வந்து அது ரொம்ப ஃபுல்ஃபில் ஆன மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. மனசுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த 8th, 9th, 10th, 11th, 12thலாம் வந்து எப்போவுமே வந்து எக்ஸாம் டைம் தான் இந்த பொங்கல் வந்து வரும். அப்போம்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எக்ஸாமே ஒழுங்காக பண்ண முடியாது, பொங்கலையும் வந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ண முடியாது. பட் ஆனால் வந்து இப்போ எல்லாமே நம்மளுக்கான எல்லாமே படிப்பெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு வந்து ரொம்ப சூப்பராக ஹாப்பியாக எல்லா இடமும் சுற்றி எல்லா சீரியலையும் பார்த்து அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது.
கரகம் எடுக்கிறதெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். சைடில் வந்து கும்மி அடிச்சிட்டு இருந்தாங்க. மாவும் பானக்கரமும் தருவாங்க. அது என்னோட ரொம்ப ஃபேவரட்டான இது. அதை வாங்கி சாப்பிட்டு கோவிலில் விளையாடிட்டு இருந்தோம். அப்புறமா வந்து அனந்தரசாமி கோவிலில் போயிட்டு கள்ளழகரை அழைச்சிட்டு வந்து தான் வந்து எங்களுக்கு திருவிழா ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்காண்டி வந்து மருளாடிகை எல்லாருமே வந்து அழைக்க போயிட்டு இப்போ தான் வந்து வர்றாங்க கோவிலுக்குள்ளே. அம்மனை வந்து அழகாக சோடிச்சு வச்சுருந்தாங்க. க்ரீன் கலர் ஃபேஸில் இருந்துச்சு. ஒரு பாசிட்டிவ் வைப்பு எனக்கு ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. ஏதோ நம்மக்கிட்ட அந்த அந்த உருவம், அந்த சிலை எப்படி வேணாலும் இது பண்ணலாம், அவ பேசுகிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து அந்த டிசைன் வந்து கொடுத்துருந்துச்சு. அப்புறமேட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். தம்பி காலைல எங்களை இப்போ தான் பார்த்தான். ஸோ வந்து நந்திதா ஹாப்பியாகி என்னை ரவுண்ட்ஸ் கூட்டிகிட்டு போகுமாமா அப்படின்னு சொல்லி தூக்கி சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட் டே திருவிழா எங்களுக்கு இப்படி தான் போச்சு. மறுநாள் காலையிலேருந்து சப்பரம் வரும். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டினியூ பண்ணுறேன். Thank you.